இங்கே வந்தேன். வந்து ஒரு 2 நாள் கழித்து வந்து ஒரு 2 நாள்லேயே லீவ் வேணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போனேன். போய் ஊரில் போனேன். பசங்களாம் அங்கேயும் பேங்கிங் பசங்கள்லாம் சில பேர் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி தூத்துக்குடி போனேன், அங்கே கிங்ஸ் அகாடமின்னு ஒரு அகாடமி இருக்குது, ஃப்ரீயாக சொல்லித்தராங்க அப்படின்னா, இல்லைண்ணா லூசடா நீ அப்படின்ட்டாங்க. அவங்களுக்குலாம் அதை நம்பவே முடியல. ஃப்ரீயாக வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்றதே நம்ப முடியல. இதுக்கு மேலே நான் வந்துட்டு மதியானம் சாப்பாடு போடுறாரு, அது பண்ணுறாரு, இது பண்ணுறாருன்னு சொன்னேன்னா வந்துட்டு என்னை ஹாஸ்பிட்டலே போய் சேர்த்துருவாங்க. அதனாலேயே நான் அதுக்கப்புறம் நான் வேறு எதுவுமே சொல்லலை. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்துட்டு நான் இங்கே வந்து ஒரு வாரம் வந்துட்டு இந்த பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டலாம் என் பசங்கள்ட்ட சொல்லிட்டு இருப்பேன், எதுக்குங்க இவங்க இதெல்லாம் பண்ணணும், ஏன் இவ்வளோ பண்ணுறாங்க? வந்து ஒரு 10 நாளில் என்னன்னா அபித் சார் வந்துட்டு ப்ராக்டிஸ் மார்க் வந்து நான் 20 பேத்துக்கு வாங்கி தரேன்றாரு. எனக்கு புரியல, என்ன இல்லை எல்லாருமே பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட் இருக்குது, இவ்வளோலாம் பண்ணுவாங்களா? எனக்கு இங்கே வந்து தான் அதெல்லாம் பார்க்குறேன், இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்காகவாச்சும் படிக்கணுன்ற மைண்ட் செட்டு தான் இங்கே பல பேர் வந்து இங்கே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அதுவாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்காக இவ்வளோ தூரம் சாக்ரிஃபைஸ் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக தான் நானாக வந்துட்டு அதுக்கப்புறத்துலேருந்து கொஞ்சம் லீவ் போடுறதை கம்மி பண்ணேன். சரி இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க நம்மளுக்காக அப்படின்னு. இங்கே இந்த இன்ஸ்டியூட்டில் இருந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, யார் வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் பாஸ் ஆனாலும் அவங்களுக்கு பட்ட கடன்லாம் வந்துட்டு ரொம்ப பெருசு. அதை மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா அது கம்மி கிடையாது. இவங்க பண்ணுறதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. அதை நம்ம சும்மா சொல்லிட்டோம், யாருமே பண்ண மாட்டாங்க. இப்படிலாம் ஃப்ரீயாக வந்து படிக்கணும், எப்படா கேப் கிடைக்கும் நம்மளுக்குலாம் தூங்கலாம் தான் தோணும். அவர் கேப் கிடைச்சனா அவர் கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் கிளாஸ் எடுக்க வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு இதெல்லாம் புரியல. ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான், ஏன்னா இவ்வளோ தூரம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சாதான் இதெல்லாம் பண்ண முடியும். அது வந்து இவ்வளோ தூரம் 2 பேரும் பேச்சுமுத்து சாரும் சரி, ராஜேஷ் சாரும் சரி, இவ்வளோ தூரம் நம்மளுக்கு சொல்லித்தராங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் ஆனோம்னா வந்துட்டு 100லேருந்து 200% கிரெடிட் அவங்களுக்கு தான் போகும் கண்டிப்பாக. அதனால் வந்துட்டு எப்போவுமே இன்ஸ்டியூட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கேர் பண்ணி கொஞ்சம் இன்ஸ்டியூட்டோட கொஞ்சம் மெர்ஜ்லேயே இருங்க. பாஸ் ஆனால் நானும் அப்படி தான் இருப்பேன். இல்லை கேட்காதீங்கன்றது இல்லை, என்னை மாதிரி வந்துட்டு வெறித்தனமாக படிக்காதவனும் பாஸ் ஆக முடியுன்றதை வந்துட்டு நிறைய பேத்துக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் சொல்லவே வந்தேன். இவ்வளோ தூரம் சொன்னது. இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு நான் இதை படிப்பேன் அது படிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. எக்ஸாம் பாஸ் ஆனால் நான் இதை படித்தேன் அதை படித்தேன்னு சொல்லுவாங்க. இதனால வந்துட்டு எல்லாம் படிக்கிறவங்களாம் பாஸ் ஆக மாட்டான்லாம் நான் சொல்லலை. அவனோட சேர்ந்து இல்லை எல்லாமே படித்தா கண்டிப்பாக பாஸ் ஆகி தான் ஆகணும், வேற வழி இல்லை. நான் வீட்டில் இதுதான் இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சிருக்கோம்ல, ரீட் பண்ணால் பாஸ் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு நினப்பில் தான் இருந்தேன். ஆனால் ஒரு நேரம் வந்துட்டு 20 வரும், ஒரு நேரத்தில் 5 வரும். அது வந்து புரியவே இல்லை, என்னடா இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு செக்ஷனல் டைமிங் 20 நிமிஷம் பத்த மாட்டேங்குது.
இவர் இது யோசிச்சு போடு அதை யோசிச்சு போடுன்னு சார் நிறைய சொல்லுவாரா. இங்கே தான் வந்து நான் யோசிச்சு இங்கிலீஷ் போடுறேன். அப்போல்லாம் நான் வந்துட்டு 10 நிமிஷத்தில் போட்டுருவேன். 10 நிமிஷம் செம்ம ஃப்ரீயாக இருக்கும். அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துட்டு எக்ஸாம் டைமில் சேர் ஜாலியாக உட்காந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துட்டு அடுத்த செக்ஷனுக்காக வந்துட்டு கொஞ்சம் கூலாக இருந்து அந்த மாதிரி பண்ணுவேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு செக்ஷனல் டைம் இல்லை, செக்ஷனல் டைமிங் வந்துட்டு பத்தலை அப்படின்னா என்னென்னா, இங்கே வந்து தான் நான் கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்கிறேன். இங்கே வந்து தான் பேரா ஜம்பிள்லாம் பார்த்தோன்னா பிடிக்குது. அங்கெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன், ஜி இன்னைக்கு வந்து அவர் கொடுத்த பேரா ஜம்பிள் ஒரு தடவையாச்சும் கரெக்டாக போட்டுருணும் ஜின்னு. அந்த மாதிரி அந்த அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இங்கே வந்து இவர் சாரோட கிளாஸில் தான் வந்துட்டு கிடச்சிது. இங்கிலீஷில் இங்கே வந்து தான் நான் வந்துட்டு ஓரளவுக்கு யோசிக்கிறது எல்லாமே இங்கே வந்து தான் பல விஷயம் தெரியும். ஏன்னா இங்கிலீஷ்க்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணிடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்டா, வீட்டில் உட்காந்தா ஒன்றும் பண்ண முடியாது, இங்கிலீஷ்க்கு ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தது. ஆனால் இங்கிலீஷு எனக்கு இங்கே வந்து எந்த கிளாஸுமே எனக்கு வேஸ்ட் ஆகலை. இங்கிலீஷும் எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அங்கே குவான்ஸும் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த தடவை எப்படியாச்சும் வந்துட்டு மெயின்ஸ் எப்படி இருந்தாலும் அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வீட்டிலேருந்து ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதுக்கு ஏதாச்சும் இங்கிலீஷ்க்கு ஏதாச்சும் ஒரு எஃபோர்ட் போடுவோம். எப்போ பார்த்தாலும் இங்கிலீஷில் தான் வந்துட்டு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்றனால தான் சரி இங்கே வந்தேன். இங்கே வந்து தான் பேசிக்ஸ் 21 பார்த்தேன். இங்கே எல்லாமே வந்துட்டு இங்கிலீஷ் இப்படி சொல்லி கொடுக்கறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு. அதனால் வந்துட்டு எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இங்கே வந்து தான் நிறையா இங்கிலீஷில் நிறையா கற்றுக்கிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நானாக நினச்சிக்குவேன், நம்ம இங்கிலீஷ் மீடியம் நம்மளுக்கு எல்லாமே தெரியும்னு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இங்கிலீஷில் என்ன நிறையா இருக்குது, ஏகப்பட்டது இருக்குன்றதே எனக்கு இங்கே வந்து தான் தெரியும்.